அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரி அஜசாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வசல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனி யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியதிக பிஃபதுலிக மன் சிவாக். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத் அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபுத் தஅவத்த தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபு லீ வலியுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அத்துஆ முக்குல் இபாத். சர்வ புகழும் இல்லாமல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் சையீதுன் நபி ஹாத்தமுல் முர்சலீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் பரிசுத்த அன்னாரின் குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாக்கள் ஹுலஃபா ஐ ராஷிதீன்கள் சஹாபாக்கள் சஹாபா பெண்மணிகள் சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அப்ரார்கள், நம்முடைய தாய் தந்தை மூதாதையர்கள், முழு உலக சமூக மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சாந்தியும் சமாதானத்தையும் இந்த புனிதமிக்க ரமலானுடைய அருளை கொண்டு அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. ரமலானில் அனைத்து நலமும் வளமும் பெற்று அன்றாட கிடைக்குகின்ற இரவு பகலுடைய சிறப்புகளை முழுமையாக அடைந்து அல்லாஹ் ரசூலை அனுபவிக்குகின்ற உணர்ந்து உணர்ச்சி பூர்வமான முறையில் செயல்படுத்துகின்ற திறன்களை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய மூன்று நோன்புகள் நம்மை விட்டும் சென்று நான்காவது ஒரு நோன்பிலே நாம் வீற்றிருக்கின்றோம். ரமலான் பிறந்து நாலு நாட்கள் உருண்டோடி கொண்டிருக்கின்றது. அருளுடைய மாதங்கள் என்றுமே நிலையாக நமக்குள் இருப்பதில்லை, நம்மிலிருந்து கடந்து விடுகின்றது. ஆனால் அது கடப்பதை போன்று நம்மையும் கடப்பதற்காக வேண்டி தூண்டிக் கொண்டிருக்கின்றது. இம்மாதத்திலே நாம் அங்க அவயவங்களை பேணி பாதுகாப்பதுடன் புனிதமான ரமலானுடைய நோன்பை பகலிலே வைத்து இரா காலங்களிலே சுன்னத்தான வணக்கம், ஃபரலான வணக்கம், தஸ்பீ திக்ரு ஃபிக்ரு போன்றுள்ள வணக்கம், பிறகு தஹஜ்ஜுத் துஆ என்ற பல்வேறான நியமத்துக்களை அள்ளி வாரி கொடுக்குகின்ற மாதம் இந்த புனிதமான ரமலானுடைய மாதம். இந்த மாதத்திலே ஒவ்வொரு நொடியும் பொழுதும் நாம் வீணாக்கிவிடக்கூடாது. என்ற ஏனென்றால் அருள் பாக்கியங்கள் நிறைந்த நாட்களும் மாதங்களும் நொடிகளும் இந்த மாதத்திலே நிறைந்து எந்த நேரத்தில் எப்போது எது வேண்டாலும் கேட்கலாம் என்ற நிலை. அத்தோடு மாத்திரமல்ல, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் எந்த நேரத்தில் எந்த துஆக்கள் கேட்டாலும் ஹலாலாக அல்லாஹ் தக்வாவோடு கேட்கின்ற துஆக்களை அங்கீகரிக்கின்றான்.
இந்த ஆயத்திலே குறிப்பிடும்போது வைதா சாலக இபாதி, நபியே என்னுடைய அடியார்கள் உங்களிடத்தை கேட்கின்றனர், அன்னி ஃபஇன்னி கரீப், என்னை பற்றி உங்களிடத்தை கேட்குறாங்க, என்னிடத்தில் நெருங்கி வருவதை பற்றியும் உங்களிடத்தில் கேட்குறாங்க. உஜீபு தாவத்தா, அழைப்பவர்களுக்கு இதாதான் ஃபௌரன், உடனே நான் பதில் தர்றேன். என்னை அழைப்பவர்களுக்கு உடனே நான் பதில் தர்றேன். அந்த அழைப்பு அழைப்பான முறையில் இருக்க வேண்டும். ஃபல் யஸ்தஜீபு லி பலி யூமினு பி, என்னை கொண்டு ஈமான் கொண்டு என்னிடத்தை நெருங்கி அவர்கள் கேட்கின்ற துஆவை நான் அங்கீகரித்து அவர்களுக்கு உடனே பதிலளிக்கின்றேன். அதோடு மாத்திரமல்ல, லஅல்லஹும், அந்த மக்கள் எர்ஷுதூன், நேரான வழி ஹிதாயத்தின் பக்கம் செல்வார்கள், அவர்கள் நிரந்தரமானவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் அந்த இடத்துல நமக்கு சுட்டி காமிக்கிறான். சகோதரர்களே, இதில் அல்லாஹ் பல்வேறான கருத்துக்கள் சொல்கிறான். நாம் அல்லாட்ட கேட்கணும் நெருங்கி ஹலாலான நிலைகளில் உணவு, உடை, வாழ்க்கை அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த பிரகாரம் நாம் அல்லாஹ்விடத்தில் பச்சாதாபப்பட்டு துஆ கேட்கும்போது சமீபத்தில் இருந்து கேட்டாலும் தூரத்திலிருந்து கேட்டாலும் அல்லாஹ் நம்மை சமீபத்தில் கரீப் நெருக்கி நெருங்கி எல்லா விதமான அருள்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். இந்த எல்லா விதமான அருள்கள் நியமத்துக்கள் அல்லாஹ் நமக்கு கொடுப்பதற்க அவன் நம்மீது வைத்திருக்கின்ற கிருபை, அருள், பாக்கியம். நாம் அவனை நேசிப்பதை விட நாம் அவனை நெருங்குகின்ற போது அல்லாஹ் நம்மை நேசிப்பது மிக மிக உயர்ந்த ஒரு நியமத்தாக அமைந்திருக்கின்றது. புனிதமான ரமலான், ரமலான் புனிதத்துவம் நமக்கு தருகின்றது என்று சொன்னால் அருளை சுமந்து பொருளின் அடிப்படையிலே நிறைந்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு மகத்துவத்தை, அருளை நமக்கு சால சிறந்ததாக கொடுப்பதற்கு தயார் செய்து வைக்கப்பட்ட ஒரு மாதம்தான் ரமலான் மாதம். இப்போ ஏழைய நேரத்தினையும் அல்லாஹ் துவாவை அங்கீகரிக்கிறான். நாம் கேட்கக்கூடிய முறைகளில் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த ரமலானில் பிரத்யோகமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல்வேறான நிலைகளில் தக்வாவின் உச்சத்தை கொண்டு நம்மை தூய்மைப்படுத்துகிறான் அல்லாஹ். அல்லாஹுவின் நேசர்கள், அல்லாஹுவினுடைய நல்லடியார்கள், அப்ரார்கள் எல்லாம் அல்லாஹுவை நெருங்குவதற்கு உண்டான அந்த ஆயத்த அடிப்படையிலே தான் வணக்கத்தின் மூலமாக அல்லாஹுவை அஞ்சி ரசூலுக்கு வழிபட்டு அவர்கள் சொன்ன பிரகாரம் வாழ்ந்ததன் காரணமாக நம்முடைய ஈமானை மிக தெளிவானதாக அல்லாஹ் ஆக்கி வச்சு அதை அடைவதற்குண்டான நிலைகள் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே ஒரு ஷரத்து, ஹலாலாக நாம் வாழணும், ஹராமை தவிர்க்கணும். அல்லாஹ்வுடைய தக்வா நமக்கு கிடைப்பதற்கு ஹலாலை எடுத்து ஹராமை நாம் விட வேண்டும். ஹலால் என்பது போர்டில் வட்டமிட்டு உணவு பதார்த்தங்கள் சமைப்பதற்கோ ஆடு மாடு கோழிகளை அறுப்பதற்கோ அல்ல. அது ஹலாலாக ஒரு வகையாக இருந்தாலும் இந்த ஹலால் அல்லாஹ் சொன்னதை எடு, அல்லாஹ் தடுத்ததை விடு, எடு விடு. இந்த இரண்டு நிலைக்கு நாம் நம்மை ஆளாக்கினாலே தவிர பரிசுத்தம் அடைவது என்பது மிகப்பெரிய ஒரு அரியா நிலையில் கொண்டு நம்மளை தள்ளிடும். ஹராமை எடுக்க விட்ட விடணும், ஹலாலை எடுக்கணும், ஹலாலை பேணணும், ஹராமை ஒதுக்கணும். அப்போ அல்லாஹ்வுடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்கும்? பெரும்பெரும் நாதாக்கள், நல்லோர்கள், சூஃபியாக்கள், சித்திக்கின்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே தான் செய்த பாவத்தை முன்வைத்து கரைந்து அழுது பச்சாதாபப்பட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற பொழுதெல்லாம் இன்னக்க கஃபூர் ரஹீம், இன்னக்க அன்தல் வஹாப் என்றெல்லாம் அல்லாஹ்வை முன்னிறுத்தி பயந்து சலவாத்தின் மகிமையினால் அல்லாஹ்விடத்தை அழுது கேட்ட அந்த துஆவின் பச்சாதாபப்பட்ட நிலைதான் அல்லாஹ் மன்னிப்பதற்கு ஒரு காரணங்களாக அமைந்தது. மனிதன் செய்கின்ற தவறுகளை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஆனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரங்களில் அமல் செய்வதை மனிதன் கைவிடுகின்றான்.
ஒரு மனிதனுக்கு பிரதான கடமைகள் ஐந்து. தொழுகை இன்றியமையா பொக்கிஷம். அஸ்ஸலாத் மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவனத்தின் திறவுகோல். அப்போ தொழுகையின் பக்கம் நாம் எவ்வளோ கவனம் செலுத்துகிறோம்? துஆ என்பது தஆ அழைத்தான், துஆ அழைக்குதல். அல்லாஹ்விடத்தில் அழைத்து அவனை துதித்து நாம் தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடிய ஒன்றுக்கு பேர் துஆ. இது தனித்தும் இருக்கலாம், கூட்டாகவும் இருக்கலாம், ராவு பகலில் தனித்தனியாகவும் இருக்கலாம், ராவு பகலில் தனித்தனி கூட்டாகவும் இருக்கலாம். அப்போ நம்ம அல்லாட்ட கேட்கும்போது எல்லா விதமான ஒட்டுமொத்த நிலைகளை நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த ரமலான் நம்மிடத்தே சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானுடைய முக்கியத்துவத்தின் நோக்கங்கள் என்ன? நாம் எப்படி நம்மை நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும்? ரமலானின் மூலமாக படுப்பது, சகர் செய்வது, இஃப்தார் கழிப்பது நோக்கமல்ல. அவைகளெல்லாம் ஒரு அத்தியாவசியமாக இருந்தாலும் கூட ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக கண் விழித்து முடிந்த அளவு குர்ஆன் ஓதி திக்ரி ஃபிக்ரி செலவாத்து சதக்கா ஜக்காத்து இவைகளை நாம் கொடுக்க வேண்டும். யாருடைய மனதும் நாம் புண்படுத்தும்படியாக நடக்கக்கூடாது. நம்முடைய லாப நஷ்டங்கள் கஷ்டங்களை அல்லாஹ் தான் நீக்கி வைக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் தருவான், அல்லாஹ் நாடினால் தடுத்தும் விடுவான். வமா தஷாஊன் இல்லா அன் யஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடியே தவிர உலகத்தில் எந்த காரியங்களும் நிலைப்பாடாகாது. அதிகமாக நாம் ரமலானில் முந்தைய பத்து ரஹ்மத்தை பற்றி அல்லாட்ட கேட்கணும். ரஹ்மத்தை ரசூலை கொண்டு வருது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் பின்பற்றக்கூடிய வாகைகள் நம்மிடத்தை எவ்வளோ இருக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துஆ முஹுல் இபாத். ஒரு மனிதனுக்கு மூளை எப்படி தலையில் அவசியமோ, ஒரு மனிதனுக்கு இந்த மூளையின் அத்தியாவசியத்தை பற்றி அறிந்திருக்கின்ற மனிதன், அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித வாழ்விற்கு துஆ முக்கியமாக அந்தஸ்திற்குரியதாக நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அவை நாம் சரியாக கடைபிடிக்க வேண்டுமா இல்லையா?
நாம் ஏதோ ஒரு வக்தில் துவா கேட்டுட்டோம் முடிஞ்சு போச்சுன்ற நிலை இல்லை. அதிகமாக முதல்ல நம்ம பாவத்தை கழிக்கணும். பாவத்தை கழிப்பதற்கு முன்னால் ஹராம் ஹலாலை பேணணும், தௌபா செய்யணும். பாவத்தின் அளவிலே செல்லாமல் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். அல்லாவிடத்தை நாம் கேட்கணும். பிறகு என்ன வேணுமோ அல்லாவிடத்தை கேட்க போகும்போது அல்லாஹ் எளிதாக தர்றான். இதா சாலக்க இபாதி, இவன் என்ன கேட்குறானோ அல்லாட்ட, அன்னி ஃபைன்னி கரீப், அந்த கேட்கும்போது அந்த துவாவை அல்லாஹ் செவி மடுக்கிறான், கேட்டுக்கொண்டே இருக்கான். உஜீபு இதா தாவத்த தாய் இதா தான், இவன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் அசைவையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு அவனுக்கு அங்கீகரித்து கொண்டே இருக்கான். ஃபல் யஸ்தஜீபூலி, துவாவின் மூலமாக அவன் கேட்பதை கொண்டு அல்லாஹ் என்ன செய்கிறான், அவனுக்கு பதில் சொல்லி கொண்டே இருக்கான். அப்போ கபூலாக்குறான். கேட்பது நமது கடமை, கொடுப்பது அல்லாஹுடைய பொறுப்பு, அதை பங்கிட்டு தருவது ரசூலுல்லாவுடைய அருள். இந்த மூணும் சேரும்போது மானிட மனிதன் சமூகத்தில் தலை சிறந்தவனாக, அருள் மிக்கவனாக, உயர்வானவனாக இவன் ஆகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு அருள்பாலிக்கின்ற நியமத்துக்களிலே எல்லாம் உயர்ந்த நியமத் உடனே துவாவை அங்கீகரிப்பது. எத்தனை இக்கட்டான நிலைகளில் பெரும் பெரும் நாதாக்கள் நல்லோர்கள் அவர்களுடைய சிரமங்களுக்கு அல்லாவிடத்தை கேட்கும் பொழுதெல்லாம் சக்தி வாய்ந்த நிலைகளிலே அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிச்சிருக்கான். சில சமயம் துவா அங்கீகரிப்பதற்கு மூணு சருத்து. ஒன்று, தௌபா செய்யணும். ரெண்டு, குற்றத்தின் அளவிலே செல்லக்கூடாது. மூணு, அல்லாஹ் ரசூல் சொன்னதின் பிரகாரம் ஏவல் விளக்கல்களை கடைபிடிக்கணும். மூன்று நிலைகளிலே துவா கபூலாகும். ஒன்று ஃபௌரன், உடனே கபூலாகும், அல்லது தாமதமாக கபூலாகும். இவனுக்கு உலகத்தில் இந்த துவா கிடைப்பதை விட சிறந்த ஒரு நிலை மரணத்தில் இருக்குன்னா அல்லாஹ் தடுத்து வச்சிருவான், அல்லது ஆகிரத்தில் வச்சிருவான்.
வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, முந்திய வாழ்வை விட பிந்திய வாழ்வு சிறந்தது என்று என் உயிருக்கு மேலான அகமதுல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சொல்லி காமிச்சிட்டான். ஆகையினால் நாம் அதிகமாக இந்த ரமலானில் குர்ஆன் ஓதணும், தஸ்பீ செய்யணும், திக்ர் ஃபிக்ர் செய்யணும், ஸலவாத் ஓதணும், தர்மங்கள் சதக்கா கொடுக்கணும், ஜக்காத்து நிசாப் ஹிசாபில் அடிப்படையில் கொடுக்கணும். நகை வச்சுருந்தா ஒரு கணக்கு இருக்குது, பொருள் இருந்தால் ஒரு கணக்கு, வியாபாரம் இருந்தால் ஒரு கணக்கு. நிறைய சொத்தை வாங்கி போட்டுட்டு அசையாத சொத்து அசையாத சொத்துன்னீங்கன்னா சுக்குமா தடி விழுந்துடும். அது எப்போ அசையுதோ அப்போ கொடுத்துக்கலான் இருக்கக்கூடாது. வாங்கும்போதே ஜக்காத்தை கொடுத்துருங்க. விற்கிறீங்களா அதுக்குள்ளே ஜக்காத்தை கொடுங்க. நம்மளையெல்லாம் இன்றைக்கு மூல செலவு செய்யப்பட்டதை போன்று பணம் செலவழிப்பதிலிருந்து ஜக்காத்தை தடுக்குகின்ற ஒரு கூட்டம், ஷைத்தானியத்தான கூட்டம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. நூற்றுக்கு இரண்டரை சதவீதம் ஜக்காத். நகையாக இருந்தால் ஒரு பத்தரை பவுன், அதுக்கு மேல் உள்ள பொருளுக்கு ஜக்காத். நிறைய சொத்து இருக்குது, நீ எப்போ விற்ப? அசையும் சொத்து அசையாத சொத்துன்ற அடிப்படையில் நீ எப்போ சொத்தை விற்றாலும் ஜக்காத். ஆனால் நீ தர மறுத்து மரணித்து விட்டால் காரூனுடைய சம்பவத்தை குர்ஆனில் எடுத்து பார்த்துக்க. நமக்கு இருக்கின்ற அருள் இருக்கின்ற ரிசுக்குகளில் ஏழை எளியோர்களுக்கு தர்மம் கொடுப்பது வேறு, சதக்கா. ஜக்காத் என்பது வேறு. ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்களை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் யார் கொடுக்கணும் யார் வாங்கணும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் சட்டம் சொல்லிட்டான். எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கங்க. அதிகமாக அல்லாஹ் வாக்கி முஸ்ஸலா வாத்து ஜக்கா வர்க்கஉ மஅர் ராக்கின்ட்டான். தொழுகையில் நிலைநாட்டுங்க, ஜக்காத்து கொடுங்க, நல்லவர்களோடு ருக்கு சுஜூ செய்கின்ற நல்ல மனப்பக்குவமுடைய மக்களோடு நீங்கள் இணைந்திருங்கன்ட்டான். அப்போ தான் ஹுதல் லில் முத்தகீனாக இருப்பீங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானின் அருள் எல்லாத்தையும் சூழ்ந்து ஒளி வீசிட இந்த நான்காவது நோன்பில் நாம் அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி கேட்கக்கூடியது அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் கேட்குறோம். எல்லா துவாவையும் கலந்து கேளுங்க. இது வந்து பிரத்யோகமாக பத்து நாளைக்கு சொன்னது அல்ல.
நம்முடைய தேவைகள், பிள்ளைகளுடைய தேவைகள், மனைவி மக்களுடைய தேவைகள், சமூக தேவைகள், இஸ்லாமிய மக்களுடைய தேவைகள், நலத்திட்டங்கள் தேவைகள், பூமியினுடைய தேவைகள், வீடுடைய தேவைகள், வாழ்வின் தேவைகள், வாழ்வாதாரத்தின் தேவைகள், ஆண்மையின் தேவைகள், பெண்மையின் தேவைகள், பிள்ளைகளின் தேவைகள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகளின் தேவைகள், எல்லாத்தையும் கேளுங்க. இன்னைக்கு ஆயிட்டே அதுதான். நாம் எல்லா நலன் நலனையும் எல்லா வளங்களையும் பெற்று வாழ புனிதமான ரமலானின் நான்காவது நோன்பின் பரக்கத்தை கொண்டு சாந்தி சமாதானமாக தஸ்கியத்து ததுக்கிரத்து தசல்லியத்து சலாமத்து கிடைக்க அல்லாஹ் நமக்கு அருள்பாலிக்கட்டும். யா ரஹ்மானே, எங்களுடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னி எங்களுடைய தேவைகளெல்லாம் உனக்கு தெரியும். நாங்கள் புலம்பி என்ன எங்களுக்கு அவசியம் இருக்கு, எல்லாத்தையும் நீ தந்துக்கிட்டு இருக்க. இருந்தாலும் நப்பாசே, நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடு, கை காலில் சலாமத்தை கொடு, வாடகை இல்லாமல் குடியிருக்க வீடு இல்லாதவர்களுக்கு ஆளுக்கு ஒரு வீட்டை கொடு, பிள்ளை குட்டிகள் படிப்பதற்குண்டான பொருளாதாரங்கள் பீஸுகளை கட்டும்படியான பொருளாதாரத்தை வீடுகளில் வசதிப்படுத்தி கொடு, கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனைகள் தொந்தரவு இருந்தால் நீக்கி ஒற்றுமையாக்கி வை, கணவன்கள் கையிலே ஆண்களுடைய கையிலே பரக்கத்தையும் ரஹமத்தையும் அஃபையும் ஆஃபியத்தையும் கொடு, பெண்களுடைய கையிலே நியமத்தையும் அஃபையும் ஆஃபியத்தையும் கொடு, ரஹ்மத்தை கொடு. அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹமத்துக்கு யா ரஹ்மர் ராஹிமீன். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ ஆஸ்பத்திரிக்கு செல்லாமல், திடீர் நோய் இல்லாமல், ஹார்ட் அட்டாக் இல்லாமல், நேற்று நல்லா இருந்தோம் இன்றைக்கி இப்படி ஆயிட்டோம் என்ற புலம்பல் இல்லாமல் பரிசுத்தமாக இந்த புனிதமான ரமலானில் எப்படி ரமலான் தெளிந்து நூறு யானியத்தால் ஒளி வீசி கொண்டிருக்கின்றதோ உலகம் முழுவதும், அதுபோன்று எங்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் பிள்ளை குட்டிகளையும் வாழ்க்கையும் கடைகளையும் தொழில் துறைகளையும் எங்களுக்கு கிடைக்கின்ற ரிசுக்குகளையும் எல்லாம் ஒளிமயமாக ஆக்கு. இனி கஷ்டமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லாமல் ஆக்கு. நீ அருள்வாளி, நீ எங்களை மன்னி உன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜு முறாவை நசீபாக்கு. பிள்ளையை குட்டி பேரம்பேத்தி எல்லாத்துக்கும் நல்ல படிப்பை, ஓதலையை, கல்விகளை, ஞானங்களை கொடு. அவருடைய வாழ்வை மிகச் சிறந்ததாக ஆக்கு. யாருக்கெல்லாம் பிள்ளை இல்லை என்று கண்ணீர் இட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை மலடன் மலடி என்று சொல்லில்லாமல் அவர்களுக்கும் வாரிசுகளை கொடு. ரப்பி லா ததர்னி ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். ரப்பி ஹப்லி மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். யா சலாம் அன்த சலாம் வ மின்க சலாம் இலைக்க ரஜஉ சலாம் வ தபாரக்த ஹய்யினா பிஸ்ஸலாம் வ தஹில்னல் ஜன்னத யா ரப் தார சலாம். யா சலாம் சல்லிம் ஃபீ தீனினா வ துன்யானா ஃபீ சல்லிம் ரமலானனா வ ஃபீ அமாலினா தகப்பல் மின்னா யா அர்ஹமர் ராஹிமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.